பஞ்சகவ்ய சோப்பு. இந்த பஞ்சகவ்ய சோப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு டைப் பண்றோம். ஒன்றும் இல்லை, ஷேப்பு தான் வேற வேற. மாட்டோட சாணம் கோமியத்துல இருந்து வேற என்ன பண்ணலான்னு போது விளக்கு, இந்த சாம்பிராணி. இப்போ நிறைய பேர் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி. இப்போ இந்த ஊதுவத்தி எடுத்தீங்கன்னா இதுல 20 ஸ்டிக் இருக்கு. இது 20 ஸ்டிக்கு 20 ரூபாய். நீங்க ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா 20 ஒரு 10 30 ஸ்டிக்கு 30 ரூபாய்க்கு நீங்க வாங்கிடலாம். இதுதான் உங்களுக்கு கெமிக்கலோட பொருட்களும் கிடைக்குது. நம்ம இயற்கை முறையில பண்ற ஊதுவத்தியும் அதே ரேட்ல தான் விற்கிறோம். நீங்க 12 பீஸு 3 மாசத்துக்கு வாங்கினீங்கன்னா கூட இது ஒரு 150 ரூபாய் தான். நீங்க இந்த மாதிரி பாக்ஸ்ல கூட வாங்கிக்கணும்னு அவசியம் இல்லை. பாக்ஸ் வரும்போது எங்களுக்கு பாக்ஸான காஸ்ட்டும் வருது. அதே நீங்க லூஸ்ல வாங்கிக்கும் போது இதோட ரேட் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். குங்குமம் இங்க நம்மளோட கோஷாலால வந்து நாங்களே மஞ்சக்கிழங்கு வாங்கி அரைச்சி பண்றோம். இதுல நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு பண்றோம். சில பேர் வந்து அந்த சிட்ரஸ் கல்லோ இல்ல சிட்ரஸ் பவுடரோ போட்டு ரெடி பண்றாங்க. வணக்கம். நாங்க ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோஷாலால வந்து இப்போ 1500 நாட்டு ரக மாடுகளை வச்சு நாங்க பராமரிச்சுட்டு இருக்கோம். இப்போ நாட்டு ரக மாடுகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த வட மாநிலத்து மாடை தவிர்த்து நம்மளுடைய தென் மாநில மாடுகள் கிட்ட பாத்தீங்கன்னா பாலோட உற்பத்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவும் இந்த பால் உற்பத்தி பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும். அதாவது கண்ணு போட்டு ஒரு 6 மாசத்துல இருந்து 7 மாசம் வரைக்கும் தான் பால் உற்பத்தி நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பால் உற்பத்தி வந்து கம்மியாகும் பொழுது நம்ம அந்த பசுக்களை நம்மளால பராமரிக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து ரெகுலரா அவங்களுக்கு வந்து நம்ம ஃபீட் கொடுக்கும் போது நமக்கு நிதி பிரச்சனை, நிதி பற்றாக்குறை வந்து ஏற்படும். அதனால நம்மளுடைய நாட்டு ரக மாடுங்கள்ல இருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின் போது அதோட பொதுவா எல்லாருக்கும் தெரியும், பாலுன்னா நம்ம தயிர் பண்ணுவோம், அப்புறம் ஃப்ளேவர் மில்க் பண்றாங்க, பன்னீர் பண்றாங்க, நெய் பண்றாங்கன்றது. ஆனா அந்த கோமியம் சாணம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு பிறந்ததுல இருந்து அதோட ஆயுட்காலம் வரைக்குமே ரெகுலரா வந்து அந்த சாணம் கோமியம் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அந்த சாணம் கோமியத்தை வந்து நம்ம என்ன பண்றோம்னா நிறைய பேர் வந்து கிராமத்துலயும் சரி, கிராமத்துலதான் மாடு வச்சுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த எருவா வந்து குமிச்சு வச்சுட்டு ஒரு டைம் வந்து அவங்களோட விவசாய நிலங்களுக்கோ இல்ல வேற ஏதாவது நிறைய விவசாய நிலங்களுக்கோ வந்து கொடுத்துட்றாங்க. அது எப்படி கொடுப்பாங்கன்னா ஒரு டிராக்டர்ல கணக்கு போட்டு கொடுப்பாங்க. ஒரு டிராக்டர்ல சராசரியா ஒரு 2.5-3 டன் பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு 900 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். அப்ப கொடுக்கும்போது நமக்கு அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்துலதான் அதை நம்ம கொடுக்க முடியும். அப்ப மட்டும்தான் நமக்கு வருமானம் கிடைக்கும், மற்ற டைம்ல கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நாங்க என்ன பண்ணோம்னா நாங்க இந்த மாட்டோட சாணம் கோமியத்துல இருந்து வேற என்ன பண்ணலான்னு போது விளக்கு, இந்த சாம்பிராணி. இப்போ நிறைய பேர் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி அப்படின்றத வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேருக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்கோம். ஸோ அதை பத்தி ரொம்ப விரிவா நான் சொல்லலை. ஆனா நாங்க வந்து இங்க வந்து என்ன பண்றோம்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாணம், பஞ்சகவ்ய விநாயகர் இதை தவிர்த்து நாங்க வந்து மண்புழு உரம் பண்றோம். இப்போ நம்ம முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பூஜா பொருட்கள், பூஜா பொருட்கள் நம்ம வந்து அநேகமா எல்லாருமே வந்து டெய்லி வந்து நம்ம பயன்படுத்துவோம். நமக்கு கண்ணுக்கு தெரியாமலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கெமிக்கலை வந்து நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஊதுவத்தியோ இல்லை அகர்பத்தியோ இல்லை சாம்பிராணியோ இந்த மாதிரி பொருட்கள். அதே மாதிரி நம்ம விபூதி வச்சுக்கிறோம், அதுல வந்து கெமிக்கல் நிறைய இருக்கும். நம்ம குங்குமம் ரெகுலராக வச்சுப்போம், அதுல கெமிக்கல் இருக்கும். நமக்கு நாள் பட நாள் பட அதனால அரிப்பு இருக்கும், இச்சிங் இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதே மாதிரி இந்த ஊதுவத்தி எல்லாம் நம்ம சுவாசிக்கும் போது நிறைய பேருக்கு வந்து அந்த வீசிங் பிரச்சனை இருக்கும், தும்மிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு தெரியாமலே அந்த கெமிக்கல் வந்து நம்ம உடம்புக்குள்ள வந்து போகிறது. நாங்க வந்து இங்க தயாரிக்கிற ஃபுல் அண்ட் ஃபுல் பொருட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இயற்கை முறையில மட்டும்தான் பண்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இது வந்து அகர்பத்தி நம்ம கோஷாலால பண்றோம். இது 20 பீஸ் வந்து 20 ரூபாய் தான். நீங்க சில பேர் வந்து என்ன இப்போ யோசிக்கிறாங்கன்னா வந்து இயற்கை முறையில தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு ரேட்டை வந்து ஜாஸ்தி விற்கிறாங்க, எங்களால போய் அந்த ரேட் கொடுத்து வாங்க முடியாது. ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்கு. நாங்க வந்து என்னன்னா இயற்கையான பொருட்கள் அனைவருக்கும் போனோம். இவங்க ஒரு பர்டிகுலர் ஆளுங்களுக்கு மட்டும்தான் போனோம், சாதாரணப்பட்ட மக்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு நாங்க நினைக்கல. ஏன்னா இங்க நாங்க ஃபர்ஸ்ட் வந்து எங்களோட கான்செப்ட் வந்து இயற்கை பொருட்கள் அனைவருக்கும் போனோம். நம்மளுக்கு வந்து நஷ்டம் இல்லாத ஒரு வியாபாரம், அவ்வளவுதான். ரொம்ப அதிக லாபம் வேணான்றதுக்கு முறையில நாங்க பண்றோம். இப்போ இந்த ஊதுவத்தி எடுத்தீங்கன்னா இதுல 20 ஸ்டிக் இருக்கு. இது 20 ஸ்டிக்கு 20 ரூபாய். நீங்க ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா 20 ஒரு 10 30 ஸ்டிக்கு 30 ரூபாய்க்கு நீங்க வாங்கிடலாம். இதுதான் உங்களுக்கு கெமிக்கலோட பொருட்களும் கிடைக்குது. நம்ம இயற்கை முறையில பண்ற ஊதுவத்தியும் அதே ரேட்ல தான் விற்கிறோம். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் பாக்ஸோட கொடுக்கறதுனால இது 12 வந்து 60 ரூபாய் அந்த ரேட்டுக்கு கொடுக்குறோம். இதே நீங்க வந்து எங்களுக்கு வேண்டாம் பாக்ஸ் வேண்டாம் அப்படின்னு போது இப்போ இந்த ஒரு பீஸ் வாங்கினீங்கன்னா 4 ரூபாய்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம எத்தனை பீஸ் வாங்கியிருக்கோமோ இப்போ 30 பீஸ் ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு ஒன்று ஏற்றினோன்னா இது 120 ரூபாவோட நம்மளுக்கு அது முடிஞ்சிடுது. இது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு. நம்ம கோவில்ல விளக்கு ஏத்துறதுக்கு போறோம், இல்லை வீட்டுல விளக்கு ஏத்துறோம் போது இந்த விளக்கு ஏத்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு 4 ரூபாய் 3 ரூபாய், பேக்கெட் இல்லாம வேண்டாம் பாக்ஸ் இல்லாம வேண்டாம் போது இதே மாதிரி 50 பைசா 1 ரூபாய் வந்து நமக்கு கம்மியா கிடைக்கும். நான் இன்னொன்னு சொன்னது இந்த குங்குமமும் விபூதியும். நம்ம அந்த காலத்துலலாம் திருநீர் எதுக்கு வச்சுக்கிறோம்னா, நம்ம தலையில வந்து தலையில தண்ணி குடிக்கும் போது நமக்கு தலையில அந்த நீர் கோத்துக்குன்னுவாங்க. அப்ப அந்த விபூதியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து சாம்பல் தான், இது வரட்டி எரிச்ச சாம்பல் இது. அதை நம்ம 10 மாதிரி போட்டுக்கும் போது அந்த தண்ணியை உறிஞ்சுக்கிற சக்தி இதுக்கு இருக்கும். அதனால்தான் அந்த காலத்துல நம்ம வந்து இந்த எதிர்வினைகள் வராம இருக்கணும்ட்டு நம்ம விபூதி அணிக்கிற பழக்கம் வந்து நம்மளுடைய மக்களுக்கு வந்தது. அதுலேயும் வந்து கெமிக்கல் போட்டு நம்ம எதுவுமே நம்ம ஒரு அந்த காலத்துல பாரம்பரியமா நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா சயின்டிபிக் ரிலேட்டடா தான் ஒரு ஒரு காரியங்களும் பண்ணியிருக்காங்க. நாளடைவில் நாளடைவில் அது நம்ம சம்பிரதாயங்களா வைக்காம அதுல என்ன இருக்குன்றது நம்ம யோசிக்கணும். இப்போ நம்ம சாண வரட்டிய நம்ம எரிச்சு இந்த விபூதியை நம்ம பயன்படுத்துறது தான் நல்லது. நம்ம பேப்பரை எரிச்சியோ இல்லை சுண்ணாம்பையோ நம்ம பேருக்கு நம்ம வச்சுட்டு போறது ஒன்றும் நமக்கு பிரயோஜனம் இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து 300 ரூபாய் தான் கொடுக்குறோம் கிலோ. சில இடத்துலலாம் வந்து ஜாஸ்தி 1000 ரூபாய் 1500 ரூபான்னு வருது. நாங்க ஏன்னா எல்லாம் நம்ம இது 1 கிலோ 2 கிலோ வாங்கிக்கணும்னு இல்லை, 50 கிராம் பேக்கெட் கூட கொடுக்குறோம். 50 கிராம் வாங்கினாலே நமக்கு ஒரு மாசம் வந்து பயன்படலாம். வெறும் 30 ரூபாய் தான் நமக்கு கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரிஜினல் நம்ம விபூதியை பயன்படுத்தலாம். அதே மாதிரி குங்குமம் இங்க நம்மளோட கோஷாலால வந்து நாங்களே மஞ்சக்கிழங்கு வாங்கி அரைச்சி பண்றோம். இதுல நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு பண்றோம். சில பேர் வந்து அந்த சிட்ரஸ் கல்லோ இல்லை சிட்ரஸ் பவுடரோ போட்டு ரெடி பண்றாங்க. அந்த மாதிரி இல்லாம நாங்க வந்து லெமன் வந்து புழிஞ்சு இது பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்னு வந்து இது பாத்திரம் தேய்க்கிற பொடி. நான் சொன்னபடி முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை வந்து மண் போட்டு முழுகி நம்ம வரட்டி அதில் தட்டுவோம், அந்த பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக. அதே மாதிரி அந்த வரட்டியை வந்து நம்ம எரிச்சு அந்த காலத்துல நம்மளோட தாத்தா பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதையே எடுத்து பல் விளப்பாங்க. அந்த கொஞ்சம் சாம்பல் அப்படி எடுத்து போட்டு பாத்திரத்தை விளக்குவாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா சுற்றுப்புறமும் நல்லா இருந்தது, நாமளும் ஆரோக்கியமா இருந்தோம். இதுல அதே மெத்தட்ல தான் வந்து நாங்க இந்த பாத்திரம் தேய்க்கிற பொடியை வந்து தயாரிக்கிறோம். இதுல வந்து எந்த ஒரு கெமிக்கல் இல்லை. பாத்திரம் தேய்க்கிற பொடினால என்ன நம்மளுக்கு கெமிக்கல்னால நமக்கு என்ன ஆயிட போறது, நமக்கு என்ன ஆபத்து வந்துட போறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறவங்களுக்கு இப்ப நம்ம கெமிக்கல் கலந்த இந்த பாத்திரம் தேய்க்கிற சோப்போ இல்ல லிக்விடோ ஏதோ நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு தெரியாமலே நம்ம கண்ணுல கையில வந்து பாதிப்பு வரும். அதே மாதிரி நம்ம கழுவும் போது சரியா நம்ம கழுவாம அந்த பாத்திரத்தை விட்டுட்டாலும் அந்த உணவை நம்ம சாப்பிட்டாலும் நம்ம வயிற்றுக்கும் வந்து பாதிப்பு வரும். இன்னொன்னு வந்து இப்ப நம்ம பாத்திரம் கழுவி நம்ம விடுறோம், அந்த தண்ணி வந்து எங்க ஒரு சாக்கடை வழியா டிராவல் பண்ணி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு போய் அந்த கடல்ல கலக்கும் போது அந்த கடல் வாழ் உயிரினங்களுக்கும் நமக்கு தெரியாமலே நம்ம இயற்கையெல்லாம் நம்ம அழிச்சிட்டு இருக்கோம். அது மாதிரி இல்லாம இந்த மாதிரி சாம்பலே, இப்ப சாம்பல் வந்து யாரும் வந்து பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா எல்லா முக்காவாசி பேர் வந்து கேஸ் தான் பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு இந்த சாம்பல் கிடைக்கணுன்றதுக்காக நாங்க இந்த சாம்பலை வச்சு இந்த பாத்திரம் தேய்க்கிற பொடியை வந்து நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பஞ்சகவ்ய சோப்பு. இந்த பஞ்சகவ்ய சோப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு டைப் பண்ணுறோம். ஒன்றும் இல்லை, ஷேப்பு தான் வேற வேற. இந்த சோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நுரையே வராது. நிறைய பேர் வந்து நுரை வரலையே அப்படின்வாங்க. நுரை எது ஒன்றுத்துல நுரை வந்தாலுமே அதில் கெமிக்கல் இருக்கு. அது 100% வந்து அது கன்ஃபார்ம். அது கெமிக்கல் நுரை வராமல் சோப்பு ரெடி பண்ணுறோன்னா நாங்கள் கெமிக்கல் போடாமல் இதை தயாரிச்சுட்டு இருக்கோம். பொதுவாகவே தெரியும், லேடிஸ்க்கெலாம் கூட தெரியும், நம்ம முல்தானி மட்டின்றது அது ஒரு மண். அதை எடுத்து நம்ம வந்து நம்மளோட முகத்தை கிளென்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வெள்ளையாகிறதுக்கோ நம்ம பண்ணுவோம். ஸோ இதில் வந்து நம்ம சாண பொடியோட முல்தான மட்டை பொடியும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் ஒரு எந்த கெமிக்கலும் இல்லாதனால பொதுவாகவே நீங்கள் அந்த நல்ல நுரை வர சோப்பை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நாளடைவில் நம்மளோட ஸ்கின் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனஸ் வந்துடும். ஏன்னா நம்ம அந்த கெமிக்கலை போட்டு தேக்க தேக்க இந்த வியர்வை சுரப்பிகள்லாம் மூட ஆரம்பிச்சிடும். அதில் போய் அந்த கெமிக்கல் அடைச்சிக்கும். அதை அடைக்கும் போது நாளடைவில் என்ன ஆகும்னா நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ இந்த சோப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு நம்ம முல்தானி மட்டி, சாண பொடி, அதுக்கப்புறம் நம்ம அந்த எண்ணெய் மூணு தான் நம்ம இதில் பயன்படுத்துகிறோம். இது வேற எதுவுமே வாசனைக்கோ பர்ஃப்யூமோ இதில் நுரையோ எதுவுமே வராது. இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து வந்தால் இந்த சோப்பில் கிடைக்காது. ஆனால் ஆரோக்கியத்தை எதிர்பார்த்து வந்தால் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ரெகுலராக இந்த சோப்பை நம்ம பயன்படுத்தும் போது நான் வந்து இது வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே பார்த்துருக்கேன். நம்ம ஸ்கின்ல வந்து ஏதாவது ரேஷஸ் இருந்தது இல்லை ஸ்கின்ல ஏதாவது அலர்ஜி இருந்ததுன்னா நிச்சயமா இந்த சோப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் நீங்கள் மைண்ட் செட் வச்சுக்கணும், இதில் நுரை வராது அப்படின்றத மட்டும் யோசிச்சோன்னா இந்த சோப்பை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த சோப்பு வந்து 200 ரூபாய் 400 ரூபாய் அந்த ரேட்டெல்லாம் கிடையாது. வெறும் 40 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் இது. நீங்கள் வந்து இப்போ நார்மலாக ஒரு நார்மலாக ஏதோ ஒரு சோப்பை நம்ம போய் வாங்கும்போது அந்த ரேட்டுக்கு ஈக்குவலாக தான் இதை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது ரொம்ப விலை அதிகமாகலாம் இல்லை, எங்களாலாம் வாங்க முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். வெறும் 40 ரூபாய்க்கு தான் இந்த சோப்பு கொடுக்குறோம். இதை ஒருத்தர் வந்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சு இதை பயன்படுத்தலாம். இப்போது அடுத்ததாக நம்ம என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் கிளீனர் அப்படின்வாங்க. ஃப்ளோரை க்ளீன் பண்ணுறதுக்கு இதில் நம்ம பசுமாட்டோட கோமியம், அதுக்கப்புறம் மஞ்சள், வேப்ப இலை, இது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. மஞ்சள், வேப்ப இலை எல்லாமே ஆன்டிசெப்டிக்னு, லெமன் ஆயில், இதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் கண்டென்ட்டும் நம்ம கலக்கலை. இதனால் உங்களுக்கு என்ன நம்மளுக்கு யூஸ் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீட்டை நம்ம துடைச்சோன்னா இந்த சின்ன சின்ன பூச்சிகளால் நம்மளுக்கு பாதிப்பு வரும் இல்லையா? எறும்பு வரும் நிறைய, இல்லை எட்டுக்கா பூச்சி வரும். இந்த ஃபினாயிலை நம்ம யூஸ் பண்ணி தேக்கும் போது அந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்களால வர தொந்தரவு நமக்கு வராது. மேலும் வந்து இதுல கெமிக்கல் இல்லாதனால நம்ம இந்த நார்மலா நம்ம ஃபினாயில் வீட்டில் மா போட்டுட்டு என்ன பண்ணுவோம்னா அந்த தண்ணியை தூக்கி திருப்பி ட்ரைனேஜ்லயோ இல்லை சாக்கடையிலையோ இல்லை பாத்ரூம்லயோ விடுவோம். அந்த தண்ணி நான் பழையபடி சொன்னபடி அந்த தண்ணி திருப்பி டிராவல் பண்ணி அப்படியே நம்ம கடல்ல போய் கலக்கும் போது கடல் வாழ் உயிரினங்களுக்கு பாதிப்பு வரும். நமக்கு தெரியாம அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம நிறைய வந்து தீங்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுக்கறது இயற்கை மூலமா அவங்களுக்கு நம்ம ஆரோக்கியத்தையும் இயற்கையும் தான். நாங்க பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எங்க கோஷாலால இந்த மாதிரி பண்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப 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 நம்ம மார்க்கெட்ல என்ன ப்ரைஸ் ரொம்ப லோவா கிடைக்குதோ அந்த ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த இயற்கை முறையில தயாரிக்கப்படுற பொருட்கள் எல்லாமே வந்து நார்மலா ஆர்கானிக் பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஷாப்புக்குள்ள போனாலே ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் போக முடியும். அதாவது நான் நடுத்தர மக்களோ அடித்தட்டு மக்களோ அதை பயன்படுத்த முடியாது. எல்லாருக்குமே போனோம். ஆரோக்கியம்ன்றது எல்லாருக்குமே தேவை. இவங்க ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் ஆரோக்கியம் தேவை, இவங்களுக்கு தேவை இல்லைன்ற கூடாது. நம்ம எங்களால முடிஞ்ச அளவுக்கு சந்தையில என்ன விலை செயற்கை பொருட்கள் விற்குதோ அதே விலையில இந்த இயற்கை பொருட்களையும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எல்லாருக்கும் இந்த இயற்கை பொருட்களை பயன்படுத்தி பயனடையணுன்றது தான் எங்களோட கான்செப்ட். அதுக்காக தான் அதுக்கான முயற்சியை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.